ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான முருங்கைப்பூ பொரியல் தான் செய்ய போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் அண்ட் செய்கிறதுமே ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து இதுக்காகவே நம்ம வந்து முருங்கைப்பூவை பறிக்கக்கூடாது, ஏன்னா அதுலேருந்து பிஞ்சு காயங்கள்லாம் வரும். ஸோ எப்பயாவது மரம் முறிஞ்சு விழுந்துட்டோ இல்லை காற்றடிச்சு விழுந்துருச்சோ அந்த மாதிரி டைமில் கிடைக்கிற முருங்கைப்பூ வச்சு இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸோ இதுக்கு வந்துட்டு நம்ம நான் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைப்பூ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இவ்வளோ தான். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நிலக்கடலை கூட சேர்த்துக்கலாம். அது கடித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஸோ அதையும் சேர்த்துட்டு நல்லா செவக்கிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. ஸோ இப்போ நல்லா செவந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா செவந்திருக்கு. இதுவே போதும். அந்த வாசனை வரும்போது நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க மிளகா வத்தல், வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு இது வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த வெங்காயம் ரொம்ப நல்லாவே வதங்கி வரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து முருங்கைப்பூவை சேர்த்திக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வதங்கியிருக்குன்ட்டு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முருங்கைப்பூவை சேர்த்திக்கலாம். முருங்கைப்பூ வந்து ஒரு நாலஞ்சு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. ஏன்னா அதில் ஒரு சில பூச்சிங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். இதுக்கு தண்ணியெலாம் வந்து விடவே வேண்டாம். அந்த முருங்கைப்பூவில் இருக்க தண்ணியே அப்படியே இருக்கும். அது ட்ரை ஆனாலே போதும், சீக்கிரமும் வெந்துடும். ஸோ இது அந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகட்டும். அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். ஸோ இப்போ பாருங்கள், அந்த தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ஸோ இந்த டைமில் நீங்கள் வந்து ஒரு கப் துருவன தேங்காய் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணி இப்படியும் சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா நாங்கள் பண்ணுற மாதிரி முட்டை வச்சு சாப்பிட்லாம். ஸோ யூஸ்வலாக முருங்கைப்பூ வந்து முட்டை வச்சு சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வாங்க அது எப்படி செய்கிறதுங்கிறதையும் பார்த்துடலாம். அவ்வளோதான். இந்த முருங்கைப்பூ எல்லாத்தையும் ஓரமாக எடுத்துகிட்டு லைட்டாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி அதுக்கு தேவையான உப்பு, பெப்பர் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. ஸோ மூடி வச்சோம் அப்படின்னா தான் அதோட பபுள்ஸ் எல்லாம் நல்லா வந்து நம்ம கிண்டி விடும்போது அந்த முட்டையோட பீசஸ் பெருசு பெருசாக கிடைக்கும். இல்லை அப்படின்னா ரொம்ப my nice ஆகிடும், நல்லா இருக்காது. ஸோ இப்போ பாருங்கள், போட்டாச்சு. மூடினதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த முருங்கைப்பூவும் இந்த முட்டையும் நல்லா ஒன்றா கலந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா நான் வந்து மண் சட்டியில் பண்ணனால அந்த ஹீட் இருக்கும். ஸோ நான் ஆஃப் பண்ணிட்டேன். நீங்கள் நார்மல் கடாயில் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டூ மினிட்ஸ் இருந்ததுக்கப்புறமா நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு சூப்பரான முருங்கைப்பூ பொரியல். இப்போ நம்ம எடுத்து வச்சு சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி முருங்கைப்பூ கிடச்சதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.